வயல் என்ற நரகத்திற்கு தொழுகையிலே பொடுபோக்காக இருந்தால் போகிறான். அறவே தொழாமல் இருந்து கொண்டு அவன் மறுமையையும் பொய்ப்பிக்கக்கூடியவனாக, ஏழைகளுக்கு உணவு வழங்காதவனாக அவன் இருந்தால் அவன் சக்கர் என்கிற நரகத்திற்கு போகிறான். தொழாமல் இருந்து கொண்டு மன இச்சைக்கு கட்டுப்படக்கூடியவனாக இருந்தால் அவன் கை என்கிற நரகத்திற்கு போகிறான். அப்ப ஏற்கனவே நரகத்தின் தன்மை, நரகம் எவ்வளவு பயங்கரமானது என்பதை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் மிக பயங்கரமானதாகும். நரகத்திலே வழங்கப்படக்கூடிய உணவு ஜக்கூம் என்கிற மரத்திலிருந்து கொடுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். குர்ஆனும் சொல்லுகிறது. நரகவாசிகளுக்குரிய உணவுகளில் ஒன்று ஜக்கூம் என்பது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லவ் அன்ன கத்ரத்தம் மின் ஜக்கூம் குத்திரத் ஃபி துன்யா ல அஃப்ஸதத் மஅஇஷஹும் நஊது பில்லாஹ். ஜக்கூம் என்கிற மரத்திலிருந்து ஒரு ட்ராப், ஒரு துளி இந்த உலகத்திற்கு வந்து விட்டால் இந்த உலகம் அப்படியே நாசமாகிவிடும். ஒரு துளி உலகத்தில், உலகம் என்பது மன்னார் அல்ல, உலகம் என்பது இந்த ஊர் அல்ல, முழு உலகத்திலும் ஒரு துளி போடப்படுமாக இருந்தால் முழு உலகமுமே நாசமாகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அதுதான் நரகத்தில் ஒருவனுக்கு உணவாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு மரத்தின் தன்மை. ஜக்கூன் மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ இருக்கிறது அதிலே. அதை பற்றி ஷேக் அவர்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அப்போ ஒரு தொழாத ஒருவன் ஜக்கூம் இந்த வயலென்ற நரகத்திற்கு போகிறான். தொழுது கொண்டு பொடுபோக்காக இருக்கிறவன் வயலென்ற நரகத்திற்கு போகிறான். தொழாதவன் கை என்கிற நரகத்திற்கு போகிறான். தொழாதவன் சக்கர் என்கிற நரகத்திற்கு போகிறான் என்றால் தொழுகையினுடைய நிலையை இந்த இடத்தில் நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு போய் தொழாதவனை பற்றி பேசுவதில் பெரிய அளவு ஃபாய்தா இல்லை என்றால் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் தொழக்கூடியவர்கள். ஆனால் நம்மிடம் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் தொழுகையில் பொடுபோக்கு. இந்த தொழுகையில் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் பொடுபோக்கு என்பது வரவே முடியாது, வரவே கூடாது. இப்போ நான் நிறைய அந்த பள்ளிவாசல்களில் நடத்தக்கூடிய தர்பியா நிகழ்ச்சிகளில் வைத்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன். உங்களில் எப்போதுமே எல்லா சந்தர்ப்பங்களிலும் தொழுகையை விடாமல் பேணி தொழக்கூடியவர்கள் இருந்தால் கையை தூக்குங்கள். பெரும்பாலும் இல்லை. தொழுகையாளிகள் மாஷா அல்லாஹ் தொழுகையாளி, பள்ளிவாசலோடு நெருக்கமான தொடர்புள்ளவர்கள், வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் கல்யாணம் ஒன்றுண்டா அன்றைக்கு மகரிப் இல்லை, இப்போ நான் எலெக்ஷன் காலம் வருது. எலெக்ஷன் காலத்தில் இஷா தொழுகைக்கு பள்ளிக்கு போனீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. மகரிப் புறவு மீட்டிங் நடக்கும். முக்கியமாக தலைவர்கள் எல்லாரும் மகரிப் புறவு தான் வந்து சேருவாங்க. இஷா தொழுகைக்கு பள்ளிக்கு போனால் இஷா தொழுகை கிடையாது. அதில் இன்னும் ஒரு ஆச்சரியமான காட்சியை நம்ம உலகத்தில் பார்க்கிறோம் என்னென்றால், அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இப்படி மார்க்க நிகழ்ச்சிகள் பப்ளிக் பிளேசஸ்ல நடக்கும். பயான் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க, ரோட்ல நடத்துவாங்க, கிரவுண்ட்ல நடத்துவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி நிறைவில் இஷா தொழுகை அந்த இடத்திலே தொழுவிக்கப்படும் என்று சொல்லுவாங்க. இந்த பயான கேட்டுக்கு இருக்கிறவங்கள கொஞ்சம் பேர் இஷா தொழாம போயிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க ஒர்க்கர்ஸ், வாலண்டியர்ஸ். வாலண்டியர்ஸாக வந்து நின்று வேலை செய்வாங்க. அவங்க தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணணும், அங்கே தண்ணி எடுக்க விடணும், இங்கே விரிப்புகள் ஏற்பாடு அப்படி இப்படின்னு தொழுகை முடிஞ்சிடும். அவங்களுக்கு தொழுகை கிடைக்காது. அதுக்கு பிறகு வந்த மௌலவியை கூட்டிட்டு போகணும், அவரை வழி அனுப்பணும் அன்னிட்டு போய் அவருக்கு இஷா இல்லை. இப்படியாக தொழுகையில் பொடுபோக்கு என்பது நம்மிடத்திலே மிக பரவலாக காணப்படக்கூடிய ஒன்றாகும். நல்ல தொழுகையாளி மாஷா அல்லாஹ் சுபோகுக்கு முன்சஃபில் தொழுவார். சில நேரம் தஹஜ்ஜத் தொழுகை கூட பேணி தொழக்கூடியவராக இருப்பார். சுன்னத்தான தொழுகைகளில் பேணுதலாக இருப்பார். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தொழுகை இல்லை. வாட்டில் ஹாஸ்பிட்டலில் மருந்தெடுக்க போனாலும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாலும் தொழுகை இல்லை. அப்ப இதைத்தான் தொழுகையில் பொடுபோக்கு என்பது. தொழுகையை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தொழுகையை விடவே முடியாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் விட முடியாது. மிஸ் ஆகலாம். எப்படி மிஸ் ஆகலாம்? வளமையாக தொழுகிற ஒருவர் தூங்கி விட்டார். வளமையா ஃபஜ்ருக்கு போவார். ஆனால் அவருடைய டயர்ட்னஸ் காரணமாக ஒரு பெரிய பயணம் போய் வந்தார், தூங்கிட்டார். எழும்பி பார்க்கிறார் காலையில 7 மணி. இப்ப இது மிஸ் ஆயிடுச்சு, இவர் மீது குற்றம் இல்லை, எழும்பின உடனே தொழுதா போதும். இன்னும் ஒருவர் டிராவலிங்ல இருக்கிறார், பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இடையில மகரிபும் இஷாவும் சேர்த்து தொழ வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனா பள்ளி கிடைக்கல அவருக்கு. இவர் என்ன நினைச்சிட்டு வர்றாருன்னா, ஊருக்கு போய் வீட்டை போய் நம்ம தொழுவோம் என்று நினைத்து கொண்டு வருகிறார். ஆனா ஊருக்குள்ள போகும்போது அவருடைய வேறு பராக்குகளினால் மறந்து விட்டார். வளமையா தொழக்கூடியவர் மறந்து விட்டார். இவர் மறந்து வீட்டை வந்து அதுக்கு பிறகு வீட்டுள்ள வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அவர் ரிஃப்ரெஷ் ஆகி தூங்கிட்டார். மகரிபும் தொழவில்லை, இஷாவும் தொழவில்லை.
இவர் மீதும் குற்றம் இல்லை. என்றால் இவர் மறந்துதான் தொழுகை மிஸ் ஆகியதை தவிர இவர் தொழுகையை விடவில்லை. இவருக்கு ஞாபகம் வந்தால் உடனே தொழுது கொள்ள வேண்டும், ஞாபகம் வராட்டி பிரச்சனையும் இல்லை இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா, சூரத்துல் பக்ராவுடைய கடைசியில ஆமனர் ரசூல வருது. ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா, எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் மறந்தால் அல்லது தவறுதலாக ஏதாவது ஒன்றை செய்தால், மறந்து போய் ஒன்றை விட்டால் அல்லது தவறுதலாக ஏதாவது ஒன்றை செய்தால் அல்லது விட்டால் எங்களை நீ குற்றம் பிடித்து விடாதே என்றது துவாவுல வருது. அல்லாஹ் கற்றுத் தருகிற துவா. அந்த துஆவை நம்ம ஓதுகிற போது அல்லாஹ் சொல்கிறான், கது ஃபஅல்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இதை தந்து விட்டேன் உங்களுக்கு. எனவே மறதியாக ஒன்று நடந்தால் உங்களுக்கு குற்றம் இல்லை. நோன்பை பிடிச்சிட்டு தண்ணி குடிக்கிறீங்க மறதியா, நோம்போடு மறதியாக சாப்பிடுகிறீர்கள், தொழுது கொண்டிருக்கும் போது நீங்கள் மறதியாக முதலாவது அத்தஹியாத்தில் இருக்கவில்லை, மறதியாக 4 ரக்கா தொழ வேண்டிய தொழுகையில் 3 ரக்காத்தோடு சலாம் கொடுத்து விட்டீர்கள், பிரச்சனை இல்லை. இப்ப மறந்தால் நம்ம மீது குற்றம் இல்லை. அதே போலதான் தொழுகை மறந்து போய் விடுபட்டது குற்றம் இல்லை. ஆனால் தொழுகையை விடுவது என்பது ஒரு பாரதூரமான விஷயமாகும். நமக்கு தெரியும், தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா. நேரம் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மேராஜில தொழுகை கடமையாக்கப்பட்ட பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தொழுகையினுடைய ஆரம்ப நேரம் முடிவு நேரம் சொல்லி கொடுக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அமல்கள்ல சிறந்தது தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும் என்று சொல்கிறார்கள். இதை பெண்கள் கவனத்தில் கூடுதலாக கொள்ள வேண்டும். மாஷா அல்லாஹ், தஹஜ்ஜத் தொழுகிற பெண்களும் சில நேரங்களில் வீட்டு வேலைகள் காரணமாக கடைசி நேரத்திற்கு தொழுகையை பிற்படுத்துவார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஆரம்ப நேரத்தில் தொழுவது சிறந்தது என்று. அப்ப தொழுகைக்கென்ற ஒரு நேரம் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த நேரம் கடந்து விட்டால் அடுத்த தொழுகை வந்துவிடும். சுப்ஹானல்லாஹ். மக்ரிபுடைய வக்து கடந்தால் அடுத்தது இஷா. அப்ப அந்த வக்துக்குள் தொழுது முடிக்க வேண்டும்.